விஜி விஜி, விஷயம் இல்லாம வருவேனா?
என்ன பரபரப்பா வர, என்ன விஷயம்?
சூடா ஒரு காப்பி போடு, குடிச்சிட்டு சுட சுட ஒரு விஷயம் சொல்றேன்.
காஃபி வேணும்னா கேளுடி, எதுக்கு இந்த டிராமா?
நான் எதுக்குடி டிராமா பண்ண போறேன்? நான் சொல்ற விஷயத்த நீ கேட்டேன்னு வச்சுக்க, எனக்கு பூஸ்டே போட்டு தருவ.
அப்படியா சொல்ற? சரி இரு, நான் போய் காஃபி போட்டு எடுத்துன்னு வரேன்.
ஏய், சக்கரை கொஞ்சம் தூக்கலா போட்டு எடுத்துன்னு வா.
ஆமா, உனக்கு தான் சுகர் ஆச்சே, அப்புறம் எதுக்கு சக்கரை தூக்கலா கேட்குற?
ஏய், ஒரு நாள் அதிகமா போட்டு குடிச்சா ஒன்னும் ஆகாது, நீ சீக்கிரமா போட்டுன்னு வா.
இந்தாடி காஃபி.
என்னடி சூடாதான் கேட்டேன், கூல்ட்ரிங்க்ஸ் மாதிரி சில்லுன்னு எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்க.
உன் மூஞ்சிக்கு அது போதும், விஷயத்த சொல்லுடி.
சரி உட்கார்.
இப்பயாச்சும் சொல்லுடி, என்ன விஷயம்?
ஏய் இரு இரு சொல்றேன். உனக்கு சாய் நகர் சத்யராஜ் தெரியுமா? என்னடி யோசிக்கிற? அதுதான் வளர்ந்து கட்ட அந்த விக்கு மண்டையா இருக்கான்ல,
ஆமா, பொய் பொய்யா சொல்லின்னு இருப்பானே, அவனுக்கு என்ன?
அவனுக்கு ஒண்ணு இல்ல, அவன் பொண்டாட்டிக்கு.
சிலுக்கு மாதிரி சிக்குன்னு இருப்பாளே, தெருவில் இறங்கி நடந்தா நம்ம வீட்டு ஆம்பளைங்க கண்ணெல்லாம் அவ மேலதான் இருக்கும். போன மாசம் கூட அவ பொண்ணுக்கு கல்யாணம் நடந்தது.
ஆமா, பொண்ணுக்கு கல்யாணமா பொண்ணோட அம்மாவுக்கு கல்யாணமான்னு சொல்லிட்டு அவ போட்ட மேக்கப்ல ஊரே பேசிச்சே.
இப்ப அதுக்கு என்ன?
அதுக்கு என்னவா, 2 நாளைக்கு முன்னாடி மாப்பிள்ளையும் பொண்ணும் வீட்டுக்கு வந்திருக்காங்களாம். அந்த விக்கிமண்ட சத்யராஜ் பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்திருக்கான் சொல்லிட்டு தடபுடலாம் சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி நைட் எல்லாம் சாப்பிட்டு மல்லாக்க படுத்து தூங்கிட்டாங்க.
இது என்னடி பெரிய விஷயம்? சாப்பிட்டு முடிச்சா நைட்டு படுத்து தூங்க வேண்டியதுதான்.
ஐயோ, இந்த கதையை கேள்வி, விடிஞ்சு பார்த்தா மாப்பிள்ளையும் காணோம் மாமியாரையும் காணோம்.
என்னாச்சு, யாரா கடத்தின்னு போயிட்டாங்களா?
அடியே கூறு கெட்டவல, ஒண்ணுமா உனக்கு புரியல? மாப்பிள்ளை மாமியாரை கூட்டு ஓடிவிட்டாண்டி. சாரி சாரி, மாமியாரு மாப்பிள்ளை கூட்டு ஓடிவிட்டாளாம்.
என்னடி கன்றாவி இது? சி, இப்படிலாம் நடக்கும்?
நடந்துருச்சே. மாப்பிள்ளை பொண்ணு பார்க்க வரும்போது பொண்ணோட அம்மாவை தான் பொண்ணு நினைச்சானா. அப்ப எல்லாம் சிரிச்சுட்டாங்க. இப்ப மாமியாரை கூட்டு ஓடிவிட்டானே.
இப்ப சத்யராஜ் என்ன பண்றான்?
அவன் என்ன பண்றான், விக்கு கைட்டு போட்டு ரோடு ரோடா உருண்டுட்டே போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறான்.
கண்டுபிடிச்சிட்டாங்களா?
எங்க கண்டுபிடிச்சாங்க? போலீஸ் விசாரிச்சதுல மாமியாரை கூட்டுன்னு மலேசியாவுக்கு ஓட்டானா.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
என்ன ஆச்சா, சத்யராஜி போலீஸ்காரில் காலில் விழுந்து கதறி அழுது இருக்கான், எப்படின்னா என் பொண்டாட்டி கூட்டு வந்து விட்டுருங்க சார்னு. போலீஸ்ல இருந்து ஒரு டீமு மலேசியாவுக்கு போயிருக்குது. அவங்க கூட்டுன்னு வராங்களோ இல்ல அங்கேயே விட்டு வந்துடுறாங்களோ அத்தை வரதான் நம்மளுக்கு தெரியும்.
ஏண்டி, சத்யராஜ் பொண்டாட்டி இல்லாம ஒரு ராத்திரி கூட தூங்க மாட்டான்னு ஊர்ல பேசிக்கிறாங்க. இப்ப எப்படி பொண்டாட்டி இல்லாம தனியா தூங்குவான்?
அவன் அவ கூட ஒழுங்கா தூங்கி இருந்தா அவன் ஏன் ஓடி இருக்க போறான்? ஆளுதான் 6 அடி.
போதும் போதும், நீ அடுத்து என்ன வார்த்தை சொல்ல போறேன்னு எனக்கு புரிஞ்சிச்சு. வாயை மூடிக்க.
நான் மூடிக்கிறேன், அவ மூடலையே, என்ன பண்றது?
சரி, உங்க மாமியார் எங்க?
அதுவா மூக்க பிடிக்க நல்லா தின்னுட்டு எங்கன்னா உருண்டுன்னு கிடக்கும்.
சரிடி, எங்க வீட்டுக்காரர் வரதுக்குள்ள நான் வீட்டுக்கு போறேன். நான் இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை தான் வரும்.
ஏண்டி உங்க வீட்டுக்காரர் பார்த்தா அவ்வளோ பயமா? ஏன் உன்னை அடிப்பாரா?
என்னது அடிப்பானா? மேல கை வச்சா நினச்சி கை காலை உடைச்சிருவான் உனக்கு.
அப்புறம் எதுக்கு சீக்கிரம் போறேன்னு சொல்ற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி. நைட்டுக்கு டிஃபன் நான் போய் சொன்னாதான் அவன் செய்வான். இல்லை நைட்டுக்கு அவன் இஷ்டத்துக்கு எதனா செஞ்சு வச்சிருவான். கண்டதை தின்றது நானா ஆளா? என்ன வேணும் சொன்னா அவன் செஞ்சிடறான். பாட்டுன்னு பார்த்து டிவி பார்த்துன்னு இருப்பேன். சரிடி, நான் வரேன்.
கொடுத்து வச்ச புண்ணியவதி. இந்த வீடியோ பிடிச்சிருக்கா வார வாரம் எங்கள் சேனலில் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you, bye.